வணக்கம். இன்றைய சிந்தனைக்கு நிறைய வீடுகளில் நம்ம காலை நேரத்திலேயே வாசல் தெளித்து கோலம் போடுற பழக்கம் இருக்குது. இப்போ இருக்கக்கூடிய நாகரிக காலத்தில் அடுக்குமாடி குடியிருப்புகளில் கூட சின்னதாக ஒரு கோலம் ஸ்டிக்கரில் ஒட்டி வச்சுக்கிறாங்க. இந்த ப பாரம்பரிய பண்புகளை கடைபிடிக்கக்கூடிய மக்கள். நான் முதல்லயே ஒரு தடவை சொல்லியிருக்கேன், கோலம் போடுறதுக்குன்னு ஒரு தத்துவம் இருக்கிறது. ஏன்னா இந்த பூமி தாயை நாம் வணங்குவதாக நாள்தோறும் எழுந்தவுடன் அவளை குளிர்வித்து மகிழ்வோடு எங்களுடைய நல்ல அனைத்து செயல்களுக்கும் நீ உறுதுணையாக இருக்கிறாயே, உனக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் என்பதன் வெளிப்பாடாக அது இருக்கிறதுன்னு சொன்னேன். ஏன்னா நம்ம பூமியில் என்னென்ன அட்டூழியமெல்லாம் பண்ணுறோன்னு நமக்கு தானே தெரியும். ஆனால் அத்தனையும் பண்ணிவிட்டு அவளுக்கு ஒரு நன்றி தெரிவிக்கும் விதமாக காலையில் அவளை குளிர்வித்து அதே போல் கோலமிட்டு நன்றியினை நாம் தெரிவிக்கிறோம். இந்த மார்கழி மாதம் அல்லது விசேஷ நாட்கள்லாம் பார்த்தோன்னா கலர் கலராக அழகழகாக போடுவோம் நம்ம கோலங்கள். அவர் மனத்தை பொறுத்தது அது. இதில் இதில் ஒரு தாத்பரியம் அடங்கி இருக்கிறது அப்படின்னா, பூமி தாய்க்கு நன்றி செலுத்துவதோடு மட்டும் கிடையாது, புள்ளி வைத்து கோலம் போடுகிறோம். புள்ளி கோலம் தான் பெஸ்ட்டு கோலம் அப்படின்னாலே அதுதான். இப்போ இருக்கிறதெல்லாம் வந்து வண்ண பொடிகளை தூவி ரங்கோலின்னு நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி அதை நம்ம மாற்றிக்கொண்டோமே தவிர புள்ளி வைத்து கோலம் போடுவது தான் நடைமுறை. பழைய காலத்துலெல்லாம் அந்த கோலம் போடுபவர்கள் மிகவும் வல்லமை மிக்கவர்கள்னு பேர். ஏன் அப்படின்னா அந்த புள்ளி கோலங்கள் போடும்பொழுது நிறைய புள்ளிகளை வைத்து வளைவு வளைவாக அந்த கோடுகளை இணைத்து கடைசியில் ஒரு புள்ளியில் கொண்டு வந்து முடிப்போம். சில கோலங்கள் பார்த்திங்கன்னா ஒரு இடத்தில் துவங்கி அதே இடத்தில் முடியும். ஒரே கோடு தான். அதை ஆரம்பித்தோன்னா அது பாட்டுக்கு அந்த கோலம் முடிகிற வரைக்கும் அந்த ஒரு கோடு தான் வரும். அந்த மாதிரி சிறப்பு மிக்கது. ஏன் இதெல்லாம் நம்ம போடணும் அப்படின்னா, பெண்கள் எந்த அளவிற்கு வாழ்க்கையில் நுணுக்கங்களை கற்றுக்கொண்டு நெளிவு சுழிவுகளை புரிந்து கொண்டு வெற்றிகரமாக தங்களது வாழ்க்கையை நடத்துகிறார்கள் என்பதன் பொருளாகத்தான் சிக்கு கோலங்கள் இருக்கின்றன. அது அவளுடைய பொறுமை, நுண்ணறிவு, அதே போல் அனைத்தையும் அனுசரித்து செல்ல, எல்லாத்தையும் ஒரு கோட்டில் இணைச்சிக்கிட்டு வரணும் இல்லை, அதுபோல் குடும்பத்தில் அனைத்து உறுப்பினர்களையும் அழகாக இணைத்து கொண்டு வந்து கூட்டமாக வைத்து கொள்வது, ஒற்றுமையாக இருப்பதற்கு காரணமாக அமையுது அப்படிங்கிறது தான் கோலம். அது புள்ளி கோலம். அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அதோட இன்னும் ஒரு விஷயம் என்ன அப்படின்னாக்கா, நம்ம எல்லாம் இப்போ தலையை பிரித்து போட்டிருக்கோம் இல்லையா, ஃப்ரீ ஹேர் அப்படிங்கிறோம், அது ஸ்டைல் அப்படின்னு. அந்த காலத்தில் நல்லா தலையில் எண்ணெயை வச்சு நல்லா இறுக்கி பின்னி அதுக்கு முனையில் ரிப்பன்னு ஒன்று வைப்பாங்க. நாடா இல்லைன்னா ரிப்பன். அதுவும் இல்லாமல் வாழை நார் இருக்கு இல்லையா, அந்த வாழை நாரை அந்த முனையில் வச்சு பின்னி அதை மடித்து கட்டி விடுவாங்க. என்ன காரணம்னா, நுனி முடியானது வெடிக்கக்கூடாது. வெடிச்சதுன்னு சொன்னால் முடி வந்து பலமாக வளராது. அதுக்காக என்ன பண்ணுவாங்க, நல்லா எண்ணெயை வச்சு தடவி நல்லா பின்னி மூணு கால் போட்டு பின்னுவாங்க. கீழே ரிப்பன் வச்சு கட்டி விடுவாங்க. அதே சமயம் இரவு நேரங்களில் அந்த கூந்தலை என்ன பண்ணுவாங்கன்னா பிரித்து லூஸாக விட்டுருவாங்க. காத்தோட்டமாக இருக்கணும் முடி அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நம்ம எப்பயுமே காத்தோட்டமாக தானே விட்டுருக்கோம் முடியை, கட்டுறதே இல்லையே. கல்யாண பொண்ணு இல்லையா, அதை ஆரம்பித்து எல்லோரும் என்ன பண்ணுறோம், முடியை விரித்து தான் வச்சுருக்கோம். ஆனால் அதனுடைய உண்மை நிலை அது கிடையாது. அதனால தான் முடி வளர்கிறதுல நமக்கு இவ்வளவு சிக்கல். இப்பயும் நல்ல நீளமான முடி வைத்து கொண்டு இருப்பவர்களை கேட்டிங்கன்னா அந்த பராமரிப்பெல்லாம் நமக்கு அவங்க சொல்லுவாங்க, இதனால தான் நாங்கள் வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லுவாங்க. முடி தான் ஒரு பெண்ணுக்கு ரொம்ப அழகு. இந்த சடப்பின்றத்தில் சொன்னேன் இல்லையா, மூணு கால் போட்டு பின்னுறோம்ல, அந்த மூணு காலில் ஒரு கால் பிறந்த வீட்டையும் மற்றொரு கால் புகுந்த வீட்டையும் நடுவில் இருக்கக்கூடியது அந்த பெண்ணானது. இந்த இரண்டு வீடுகளுக்கு இடையே எவ்வாறு ஒரு ஒற்றுமையையும் புரிதலையும் கொண்டு வருகிறாள், இணைத்து கொண்டு வருகிறாள் என்பதனை காட்டும் அடையாளமாக அந்த சடை அமைந்தது. அந்த கடைசியில் கொண்டு வந்து பின்னி முடிச்சு போட்டு அந்த முடிச்சில் பூவெல்லாம் போடுவாங்க. நாலு போடுவாங்க, ஆறு போடுவாங்க, அந்த மாதிரிலாம் செய்வாங்க. அதெல்லாம் எங்கள் சின்ன வயசில் நாங்கள் சொல்லுவோம், அந்த மாதிரி போட்டு விடுவாங்க. என்னென்னா இரண்டு குடும்பங்களையும் இணைத்து அதன் விளைவாக மகிழ்ச்சியை அந்த இரண்டு குடும்பங்களும் தக்க வைத்து கொள்ளும். அதுதான் நமக்கு சடை போடுறதுடைய தாத்பரியம். இன்றைக்கி இது போகிறோம். அடுத்த பதிவில் வேறொரு நிகழ்வு நம் வாழ்க்கைக்கு வளத்தை கொடுக்கக்கூடிய இனிய தகவலோடு உங்களை நான் மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி.